நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இது நிகழ்நேர தகவல்கள் மற்றும் அடுத்த சில மணி நேர மழை வாய்ப்புகள் அடங்கிய வானிலை அறிக்கை. இப்பொழுது நேரம் இரவு 7 மணி ஆகிறது. இன்றைக்கு தேதி 11/10/2025, அதாவது அக்டோபர் மாதம் 11ஆம் நாள் 2025ஆம் வருடம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் புதுச்சேரியிலேருந்து காரைக்காலை ரீச் பண்ணினேன். காரைக்காலுக்கு வர்ற வழியிலேயே சீர்காழி, சிதம்பரம் மாதிரியான அந்த புறவழிச்சாலை பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக காணப்பட்டது. மழை மேகங்கள் கிடையாது, மழை மேகங்களினுடைய அந்த தாக்கம்னு சொல்லலாம். ஏன்னா மயிலாடுதுறை, கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தான் அந்த நேரத்தில் உக்கிரமான தீவிரமான மழை மேகங்கள் பதிவாகி வந்ததை நான் செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களின் உதவியுடன் தெரிந்து கொண்டேன். அதன் பிறகு அந்த மழை மேகங்கள் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், அதாவது கும்பகோணம், மயிலாடுதுறை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கனத்த மழை பொழிவை ஏற்படுத்தியது. தற்பொழுது வலுகுறைந்த நிலையில் ஒரு இடத்துல அது பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. அதே சமயம் இப்போ விழுப்புரம் மாவட்டத்திலலாம் மழை மேகங்கள் தீவிரமடைய தொடங்கிவிட்டது. இவை தவிர்த்து சில மணி நேரங்களுக்கு முன்பாக இல்லை சில நிமிடங்களுக்கு முன்பாக கரூர், அரவக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட பரவலாக மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. வெள்ளியணை, பள்ளப்பாளையம், அதே போல் நம்ம வெங்கிடாபுரம் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா முதூர் சுற்று வட்டார பகுதி, இது வெள்ளக்கோயில் மற்றும் கொடுமுடிக்கு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதி. ஸோ மேற்கு உள் மாவட்டத்திலும் பரவலாக மழை மேகங்கள் திரண்டிருக்கிறது இன்று. அதை பார்க்கும்பொழுது மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம திருச்சி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியான மணப்பாறை, விராலிமலை மாதிரியான பகுதிகள், விராலிமலை வந்து புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, ஸோ அங்கேயும் மழை மேகங்கள் இருக்குது. மணப்பாறை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் வந்து சில நிமிடங்களுக்கு முன்பாக மாலை ஒரு 5:55 6 மணி வாக்கில் பதிவாகி வந்தது. தோகைமலை, கல்லடை, அதே போல் கீழவெளியூர் சுற்று வட்டார பகுதிகள், உடையப்பட்டி என பல இடங்களில், கோமங்கலம் மாதிரியான இடங்களில் கூட மழை மேகங்களை அந்த நேரத்தில் நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த நேரத்தில் விழுப்புரம், திண்டிவனம் மற்றும் செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும், விக்கிரவாண்டி சுற்று வட்டார பகுதிகளிலும் கூட உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதியான சிங்கப்பெருமாள் கோயில், மறைமலை நகர், பொத்தேரி, பரனூர், செங்கல்பட்டு சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருந்தது. அந்த நேரத்தில் டெல்டாவில் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மயிலாடுதுறை மற்றும் கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பதிவாகி வந்த அந்த உக்கிரமான மழை மேகங்கள் அதன் பிறகு தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி, தஞ்சை மாநகரிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி, குடவாசல், ஒரத்தநாடு மற்றும் மன்னார்குடி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், தஞ்சாவூர், கும்பகோணம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் அந்த நேரத்தில் பதிவாகி வந்தது. இவை தவிர்த்து கீரமங்கலம், அறந்தாங்கி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. ஸோ புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாக இருக்கக்கூடும். திருச்சுழி, அருப்புக்கோட்டை, திருப்புவனம் மற்றும் கமுதி, அபிராமம், விபுதூர் மாதிரியான இடங்களில், மதுரை கமுதி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் தீவிரமான மழை மேகங்களும் காணப்பட்டது. அதே போல் நம்ம நெல்லை மாவட்டத்தில் மானூர், களக்குடி, அதே போல் பார்த்திங்கனாக்கா மருதாம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் பல்வேறு இடங்கள்னு சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் காணப்பட்டது. ஸோ அங்காங்கே மழை மேகங்கள் திரளாக காணப்பட்டது. இது நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இன்று ஒரு பரவலான வெப்பச்சலன மழை இருக்குங்கிறது நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பெக்டட் ஒன்று தான். நேற்று மிஸ் ஆன பகுதிகளில் கூட இன்று ஹிட்டாகி இருக்கும் அப்படிங்கிறதும் நம்ம வந்து ஒரு கெஸ்ஸாக வச்சுருந்தோம். நேற்று மிஸ்னா இன்றைக்கி ஹிட்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நம்பிக்கையோடு காத்துருங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லிட்டு இருந்தேன் தொடர்ச்சியாக. இப்போ அந்த மாதிரி தான் மழை மேகங்கள்லாம் வந்து மழைப்பொழிவை பல்வேறு இடங்களில் ஏற்படுத்தியிருக்கிறது. இப்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்பாக ஒரு 6:55 மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்தில் வேளாங்கண்ணி, காமேஸ்வரம், தலைஞாயிறு, வேளாங்கண்ணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் சோழவிடியபுரம் சுற்றுவட்டார பகுதிகள், கீழையூர் சுற்றுவட்டார பகுதிகள், பாலக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது அந்த வேளாங்கண்ணிக்கு நெருக்கத்தில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். வேளாங்கண்ணி தலைஞாயிறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய தோழர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில். இவை போக இப்பொழுது இழுப்பூர், விராலிமலை, மணப்பாறை மற்றும் கீரனூர் சுற்றுவட்டார பகுதி, அதாவது புதுக்கோட்டை மற்றும் மணப்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல இடங்களில் அடுக்காக மழை மேகங்கள் காணப்படுகிறது. நிச்சயமாக இழுப்பூர் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் மழை விட்டு பொழந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதியான நத்தம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் கமுதி பகுதிகளில் தற்பொழுது மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மணி நேரத்திற்கு முன்பு அந்த பகுதிகளில் மழை மேகங்கள் இருந்தது. கமுதி மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இப்போ அந்த மழை மேகங்கள் மானாமதுரை கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அபிராமம் சுற்று வட்டார பகுதிகளில் கொஞ்சம் தீவிரமாக காணப்படுது. அருப்புக்கோட்டை மற்றும் பரமக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்பு. இவை தவிர்த்து கரூர், பள்ளப்பாளையம் மற்றும் வெள்ளியணை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஈசநத்தம் கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல இடங்கள், அதே போல் நம்ம நாமக்கலுக்கு அருகில் நாமக்கல் பவித்திரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், முதுகப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் திரளாக அணிவகுத்து காத்திருக்கிறது. இப்போ ஹைலைட் ஆஃப் the show எதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் மழை மேகங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணோம். இப்போ வந்து இப்போ வந்து அந்த பதிவாகி இருக்கிறது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விழுப்புரம் திண்டிவனம் அருகில் இருந்தது. பட் இப்போ அது தீவிரமடைந்திருக்கக்கூடிய தன்மை என்பது வேறு. பண்ருட்டி விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வளவனூர் சுற்றுவட்டார பகுதிகளில், நெல்லிக்குப்பம் சுற்றுவட்டார பகுதிகளில், புதுச்சேரி மாநகரினுடைய புறநகர் பகுதியான திருபுவனை மற்றும் குருவிநத்தம் அருகில் மழை மேகங்கள் இருக்குது. குருவிநத்தம் அருகில் இன்று பிற்பகல் நேரத்திலே மழை மேகங்கள் திரண்டது. பட் ரொம்ப நேரம் அது வந்து சஸ்டெயின் ஆகலை, அப்படியே மேற்கு நோக்கி நகர்ந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கிழக்கில் பண்ருட்டி பகுதிகளில் மிக உக்கிரமாக பதிவாகி கொண்டிருக்கிறது. விழுப்புரம் பண்ருட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில், குறிப்பாக அந்த பெண்ணார் இருக்கு இல்லையா, அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கீங்கன்னா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். மாம்பழப்பட்டு, திருக்கோயிலூர் மற்றும் பண்ருட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையின் பல இடங்கள், சங்கராபுரம் சின்னசேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், வடக்கமந்தல் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக தீவிரமான மழை மேகங்கள், கருமந்துறை மற்றும் சங்கராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழை மேகங்களை பார்க்க முடியுது. அதே லாட்டிடியூடில் இப்போ அதுதான் நான் வந்து பார்க்குறேன். இப்போ அதே லாட்டிடியூடில் தருமபுரி மாவட்டத்தில் வெள்ளார் தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், தொப்பூரில் அந்த மூக்கனூர் வனப்பகுதிகளில், பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் தீவிரமாக பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் பெண்ணாகரத்திற்கு கொஞ்சம் கிழக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த இடங்கள்லாம் மழை மேகங்கள் இருக்குது. இவை போக நம்ம பார்த்தோம்னாக்கா நம்ம ஆலங்காயம் அருகில் ஆலங்காயம் மற்றும் விண்ணமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஆம்பூர் ஆலங்காயம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், நல்லப்பட்டு வனப்பகுதிகளில், ஜவ்வாது மலைப்பகுதிகளில், குப்பநத்தத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இப்போ இந்த மழை மேகங்களுடைய நகர்வுகள் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். இன்னும் ஒரு இடத்துல இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். திருக்கழுக்குன்றம், மதுராந்தகம் மற்றும் மாமல்லபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. ஆப்வியஸ்லி அது வந்து கூவத்தூர் அருகில் கரையை வந்து கடக்கும். கல்பாக்கம், கூவத்தூர் அந்த பகுதிகளிலெல்லாம் அந்த மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். செய்யூர் முதல் மாமல்லபுரம் வரை இடையிலான அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் நிச்சயமாக மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இந்த மழை மேகங்களுடைய அடுத்த கட்ட மூமெண்ட் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கனாக்கா, இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் திரண்டு இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்களினுடைய நகர்வு என்பது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஸ்ட்ரகிள் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது அதனால் ரொம்ப தூரம் கிழக்கு நோக்கி நகர முடியல. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ரொம்ப தூரம் மேற்கு நோக்கி நகர முடியல. ஸோ அதனால தான் அது அந்த இடத்துலையே வந்து ரொம்ப நேரமாக நல்ல மழை பொழிவை கொடுத்துட்ருக்குது. விழுப்புரம் மாவட்டத்திலே அது வந்து நீண்ட நெடிய நேரமாக ஒரு 1 ஹவராகவே பார்த்தீங்கன்னா விழுப்புரம் திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் விக்கிரவாண்டி அருகில் இருந்தது. இப்போ பண்ருட்டி விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்குது. நெக்ஸ்ட் அதற்கும் கொஞ்சம் லோவர் லாட்டிடியூடில் அது மழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அப்போனா எந்த பகுதி, நெய்வேலி மாதிரியான இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான். மேபி பார்த்தீங்கன்னாக்கா பண்ருட்டிக்கு தெற்கில் வடலூர் பண்ருட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் உளுந்தூர்பேட்டை நெய்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், விருத்தாச்சலத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், விருத்தாச்சலம் விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தும். கடலூர் மாவட்டத்தில் கடலூர் மாநகரிலும் சில இடங்களில் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அதை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் ஜவ்வாது மலை பகுதிகளில் கண்டிப்பாக வந்து மழை வந்து பதிவாகும், அதில் மாற்றங்கள் வந்து கிடையாது. அதே சமயம் உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் இப்போ அங்கங்கே சிதறி கிடந்தது இல்லையா, அதில் நம்ம மெயினாக பார்த்தது இந்த மணப்பாறை அருகில் நம்ம திருச்சி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் இருந்த அந்த மழை மேகங்கள் இப்போ விராலிமலை இலுப்பூர் அருகிலும் பதிவாகி வந்தது. அந்த மழை மேகங்கள் இந்த புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் நல்ல வலுவான மழைப்பொழிவை தற்பொழுது ஏற்படுத்தி கொண்டு இருக்கும். இனிமேல் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த சில மணி நேரங்களுக்கு அந்த மழை மையங்கள் அந்த பகுதிகளில் ஆங்காங்கே மிதமான மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்குது. திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. திருவாரூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதிகளில் இன்னும் மழை பதிவாகலை. இப்போ நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மையங்கள் மேபி கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கு மழை பொழிவை ஏற்படுத்தி அதன் பிறகு இன்னும் கொஞ்சம் கீழே அது நகருது அப்படிங்கும்போது, இன்னும் கொஞ்சம் லோவர் லாட்டிடியூடுக்கு அது பலன் வழங்குது அப்படிங்கும்போது நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் மீண்டும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். கும்பகோணம் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மீண்டும் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் என்னுடைய எதிர்பார்ப்பாக தான் இருக்கிறது. நான் இன்றைக்கி நேரலையில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன். பட் இப்போ தான் வந்தேன், பயங்கரமாக டயர்டாக இருக்குது. ஸோ நான் வந்து இரவு நேர உணவை அறிந்து உண்டு விட்டு அதன் பிறகு நான் வந்து நேரலையில் வரேன். உங்களுடைய கேள்விகளை நீங்கள் வந்து எடுத்து வைத்து காத்திருங்க. நம்ம கொஞ்சம் நேரம் பேசலாம், ஒரு 1 hour பேசலாம். இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுறோம், பட் நேரம் ஓடிக்கிட்டே இருக்குது. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிக்கை உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நேரம் நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கும். நாளைக்கும் நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகும். அடுத்த ஒரு 72 மணி நேரத்திற்குள்ளாக கிழக்கு திசை காற்று உள்ளே ஊடுருவதை நீங்களே வந்து பார்ப்பீங்க. ஐ மீன் அந்த விண்ட் டைரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆகும். தொடர்ந்து கிழக்கு திசை காற்றாக இருக்க போகிறது கிடையாது. பட் ஆனால் கிழக்கு திசை காற்றுன்னு ஒன்று ஊடுருவுறதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். மழை மேகங்கள் வந்து கடலோர பகுதிகளில், அதாவது கிழக்கில் கடலோர பகுதிகளிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கில் வங்கக்கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படக்கூடிய அந்த நிலையெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. 14ஆம் தேதி முதல் காற்று வந்து ஊடுருவிடும். 15, 16ஆம் தேதி வாக்கில் மிக சிறப்பாக ஊடுருவ வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதற்கான அறிவிப்புகள் அடுத்து வரக்கூடிய ஒரு 4-5 நாட்களுக்குள்ளாக வெளியாகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் உறுதியாகவே நம்புகிறேன். அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் சந்திக்கலாம் நேரலையில். உங்களுக்கு இந்த மாதிரியான காணொலிகள் இனி வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.